Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோ TRX mining தான் விட்ரால் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் எல்லோரும் லைக் போடாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாமல் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காங்க, ஃபுல்லாக பாருங்கள். இந்த சைட்டை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்து மைனிங் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அந்த வீடியோட ஃபுல் வீடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் எனக்கு பன்னெண்டு டாலர் பேலன்ஸ் இருக்குது. இதான் இப்போ விட்ரால் எடுக்க போகிறோம். விட்ராலை கிளிக் பண்ணுறேன். ஆனால் எனக்கு பேலன்ஸ் வந்து மூணு இதாக பிரிஞ்சிருக்கு. எனக்கு டாட் காயினில் டென் டாலர் இருக்குது. லைட் காயினில் போனஸாக கொடுத்தா கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. டிஆர்எக்ஸில் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. டிஆர்எக்ஸ் பேலன்ஸ் வந்து டூ டாலர் இருந்தால் தான் விட்ரால் எடுக்க முடியும். மற்ற ரெண்டு பேலன்ஸும் நம்ம விட்ரால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் நான் லைட் காயினை செலக்ட் பண்ணுறேன். இதில் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். லைட் காயினை நான் செலக்ட் பண்ணுறேன். லைட் காயினை செலக்ட் பண்ணணும். லைட் காயின் அமௌண்ட் வந்து இதில் என்ட்ரு ஆகிட்டு இப்போ ரிக்வெஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். நம்ம அந்த சைட்டில் ஆல்ரெடி வேலட் அட்ரஸை சேவ் பண்ணியிருப்போம். அந்த வேலட் அட்ரஸ் இதில் காமிக்க நம்ம கரெக்டாக செக் பண்ணிடலாம். நம்ம எவ்வளோ அமௌண்ட் விட்ரால் எடுக்க போகிறோம், அவங்க லைட் காயினை எவ்வளோ பேலன்ஸ் தாருன்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். நான் இப்போ ட்ரெஸ் வேலட்டை தான் விட்ரால் எடுக்க போகிறேன். என் ட்ரெஸ் வேலட்டை செக் பண்ணிக்கலாம். என் ட்ரெஸ் வேலட் லைட் காயின் ஜீரோவில் தான் இருக்குது. அடுத்த டாட் காயினும் செக் பண்ணிடலாம். டாட் காயினும் ஜீரோவில் தான் இருக்குது. இப்போ கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். லைட் காயின் விட்ரால் வந்து சக்ஸஸாக சென்ட் ஆகிட்டு மேலேயே மென்ஷன் பண்ணிடுவாங்க. அடுத்தது நம்ம டாட் காயினை விட்ரால் எடுத்துடலாம். டாட் காயினை செலக்ட் பண்ணிக்கிறேன். அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணிக்கலாம்.
ரிக்வெஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். டாட் காயின் வேலட் அட்ரஸும் நம்ம ஆல்ரெடி சேவ் பண்ணியிருந்தோம். அந்த வேலட் அட்ரஸ்ஸு நம்ம எவ்வளோ விட்ரால் எடுக்குன்னு சொல்லிட்டு அவங்க டாட் காயினை எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பான்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம செக் பண்ணிக்கலாம். கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். டாட் காயின் விட்ராலும் சக்ஸஸ்ஃபுல்னு மேலே மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ட்ரஸ்ட் வேலட்டை செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட் நம்ம லைட் காயினை செக் பண்ணிடுவோம். ஏன்னா இவங்க விட்ரால் கொடுக்கல, எப்படியும் ஒரு ஒன் ஹவர் இல்லைனா டூ ஹவர் டைம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். விட்ரால் கொடுத்துட்டாங்க. நம்ம டாட் காயினில் வந்து டென் டாலர் சம்திங் கொடுத்துருந்தோம், அதுக்கான விட்ரால் கொடுத்துட்டாங்க. நான் லைட் காயின் விட்ரால் வந்து இன்னும் கொடுக்கல, அது கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன். லைட் காயின் விட்ரால் வந்து எனக்கு கொடுக்கல, அது வந்து ஜீரோவில் தான் இருக்குது நம்மளுக்கு. அது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த சைட்டில் வந்து ஒரு டென் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்த்துடலாம். டெபாசிட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பிளான் கொடுத்துருப்பாங்க, எக்கச்சக்க பிளான் கொடுத்துருப்பாங்க. நான் இதில் இந்த பிளான் தான் ஆல்ரெடி நான் ஆக்டிவேஷன் பண்ணியிருந்தேன். இப்போ மறுபடியும் அந்த பிளான் தான் ஆக்டிவேஷன் பண்ணுறேன். இதில் செலக்ட் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிக்கிடுங்க. க்ரீன் கலர் ஆயிரும். அப்படி கீழே வந்துடுங்க. இதில் வந்து டென் டாலர் இதுலேயே என்ட்ரு பண்ணிடுவாங்க. இது வந்து ஸ்டெப் டூ. பேமெண்ட் மெத்தட் வந்து நான் டாட் காயினை செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த காயினில் வந்து டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அந்த காயினை செலக்ட் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் ஆனால் எந்த காயினில் டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த காயின் தான் மைனிங் ஆகும். நான் இப்போ டாட் காயின் டெபாசிட் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி டாட் காயின் தான் டெபாசிட் பண்ணியிருந்தேன். எனக்கு டாட் காயினில் தான் மைனிங் ஆகிருந்து. இப்போவும் நான் டாட் காயினை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு கீழே சென்ட் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கியூஆர் வரும், வேலட் அட்ரஸ் வரும். நீங்கள் எவ்வளோ டாட் காயின் அமௌண்ட்டு வந்து சென்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டும் அதில் சொல்லியிருப்பாங்க. இப்போ இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ என் ட்ரஸ்ட் வேலட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறேன். இதில் டாட் காயின் தான் நான் டென் டாலர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த மறுபடியும் மைனிங் சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் வந்து அமௌண்ட் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். நான் நூற்றி ஏழு டாஜ் காயின் சம்திங் வருது. அதையும் நான் காப்பி பண்ணி அமௌண்ட்டில் அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ கீழே கன்ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுறேன். டிக் கொடுத்துட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. இது கம்ப்ளீட் வர்ற வரையும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இதில் எனக்கு பெண்டிங் இருந்து இப்போ கம்ப்ளீட்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம மைனிங் சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். இதில் நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்து நூறு ஜிஹெச் மைனிங் பவர் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இப்போ நான் வந்து டென் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வந்து ஆயிரம் ஜிஹெச் மைனிங் பவரை ஒரு வாரத்துக்கு வந்து ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கேன். இப்போ டெபாசிட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு எக்கச்சக்க பிளான் இருக்கும். இது பே பண்ணி ஆக்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான், தேவைப்பட்டால் பண்ணிக்கிடுங்க. நான் இந்த ஃபஸ்ட்டு பிளான் வந்து ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கேன். இப்போது டென் டாலர் பே பண்ணியிருக்கேன் நான். அதுக்கு வந்து இவங்க ஆயிரம் ஜிஹெச் மைனிங் பவர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏழு நாள் செவன் டேஸ் வந்து இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குன்னு கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி முப்பது டாலர், முந்நூறுலேருந்து அறநூறு டாலர், இது வந்து இருபது நாள், இது வந்து முப்பது நாள். இந்த மாதிரி ஒவ்வொரு நீங்கள் டெபாசிட் எந்த பிளான் போடுறீங்களோ அந்த பிளான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி நீங்கள் எந்த காயினில் டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த காயினை தான் மைனிங் ஆகும். நீங்கள் இப்போ பிட்காயினில் டென் டாலர் டெபாசிட் பண்ணிங்கன்னா பிட்காயின் தான் உங்களுக்கு மைனிங் ஆகும். நீங்கள் லைட் காயினில் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட் காயின் தான் மைனிங் ஆகும். நான் வந்து டாட் காயினில் டெபாசிட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் போன வாரம் வந்து டாட் காயினில் தான் டெபாசிட் பண்ணேன். அதை இப்போ வந்து விட்ரால் எடுத்துட்டேன். இப்போ நான் மறுபடியும் டாட் காயினில் டென் டாலர் டெபாசிட் பண்ணியிருக்கேன். அதை வந்து அடுத்த வாரம் நான் விட்ரால் எடுத்துருவேன். இது வந்து ஃப்ரீ பிளானில் வந்து ப்ராஃபிட் கம்மியாக தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக வேணும்னா நீங்கள் டெபாசிட் பண்ணி தான் ஆகணும். அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான், தேவைப்பட்டால் பண்ணிக்கிடுங்க.
இந்த சைட் வந்து எவ்வளோ நாள் ஒர்க் ஆகும்னா கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் கன்ஃபார்மாக ஒர்க் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் ப்ராஃபிட் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக டெபாசிட் பண்ணாதீங்க. இப்போ இந்த சைட்டை நீங்கள் ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணவே பண்ணாதீங்க. ஆறு மாதத்துக்குள்ளே பார்க்குறீங்க, நான் டெபாசிட் பண்ணி ப்ராஃபிட் பார்த்துக்கிறேன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் சின்ன அமௌண்ட்டாக டெபாசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய அமௌண்ட்டை கேட்டுங்க. ஒரே இதாக நீங்கள் பெரிய அமௌண்ட்டை கட்டினீங்கன்னா அவங்க விட்ரால் கொடுக்கலாம் லாஸ் ஆயிரும். அதனால் ரிஸ்க்கும் இருக்குது, ப்ராஃபிட்டும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். நம்ம வந்து டாட்ச் காயின் கூட லைட் காயினும் விட்ரால் கொடுத்துருந்தோம். லைட் காயின் வந்து இன்னும் இவங்க விட்ரால் கொடுக்கல. அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். லைட் காயின் இன்னும் விட்ரால் கொடுக்கல இவங்க. அப்படி லைட் காயின் விட்ரால் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.